Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா அறுபத்தி இரண்டு ஐந்து. உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். இப்படி இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அவருக்கு பிரியமானதை மட்டுமே செய்து அவருடைய சித்தத்தின்படி வாழ முற்படும் பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே மகிழ்ச்சியாய் இருப்பார் இருப்பார். இந்த நாளிலும் நாம் கர்த்தரிடம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். கர்த்தாவே, என் வாழ்விலே நீர் மகிழ்ச்சியாய் இருக்கும்படி நான் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே கர்த்தர் மகிழ்ச்சியாய் இருப்பார். அது மட்டுமல்ல, அவர் நாம மகிமைப்படும். அவருக்கென்று நாம் சாட்சிகளாக வாழ முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் சொற்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி வாழ முற்படும் பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே மகிழ்ச்சியாய் இருப்பார். நம்மை கண்டு அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். தமது பிரியமான ஜனத்தை அவர் ஆசீர்வதித்து அவர்களோடு மகிழ்ச்சியாய் இருப்பதையே அவர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவர் மகிழ்ச்சியாய் இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே நீரும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்காக எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும். அப்பொழுது நீர் எங்கள் வாழ்விலே மகிழ்ச்சியாய் இருப்பீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அவர்கள் நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து உமக்கு துதி தோத்திரங்களை செலுத்தும் பொழுது நீர் என்றென்றும் மகிமைப்படுவீராக. இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.